காரைக்குடி ஸ்ரீ லலிதா முத்துமாரியம்மனுக்கு 1008 சங்காபிஷேகம் மகரிஷி கல்விக் குழுமம் சார்பாக சிறப்பாக நடைபெற்றது.
Sponsored by Sri Ramakrishna Agencies, Karaikudi.
Sivaganga மாவட்டம் காரைக்குடி மீனாட்சிபுரத்தில் அருளாட்சி புரியும் ஸ்ரீ லலிதா முத்துமாரியம்மனுக்கு மகரிஷி கல்வி குழுமத்தால் 1008 சங்காபிஷேகமும் அம்மனுக்கு அலங்கார அபிஷேகமும் செய்து சிவாச்சாரியார்களால் யாக வேள்வி நடத்தப்பட்டு தீபாராதனை காட்டப்பட்டு வெகு சிறப்பாக நடைபெற்றது. இவ்விழாவில் மகரிஷி கல்வி குழும நிர்வாகிகள் மற்றும் பெற்றோர்கள், மாணவர்கள் என ஏராளமானோர் கலந்து கொண்டனர். இதைத் தொடர்ந்து அனைவருக்கும் இனிப்பு பொங்கல், குளிர்பானம், ஆடிக்கூழ் உள்ளிட்ட பிரசாதங்கள் வழங்கப்பட்டது. மேலும் நிகழ்ச்சிக்கான ஏற்பாடுகளை மகரிஷி கல்விக் குழும தலைவர் RK Sethuraman சிறப்பாக செய்திருந்தார்.